ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா cnc lathe machine நம்ம இது வரைக்கும்லாம் பார்த்துட்டு இருந்தோம். இப்போ வந்து நார்மல் லேத் மிஷினில் இந்த டூலை வந்து டர்ன் பண்ண போகிறேன். இப்போது இந்த டயாவை வந்து பார்த்திங்கன்னா நான் டர்ன் பண்ணி எடுக்க போகிறேன். இப்போது இந்த டயாமீட்டரை டர்ன் பண்ணுறதுக்கு முன்னாடி அது வெர்னியரில் அது எவ்வளோ சைஸ் இருக்குன்றதை செக் பண்ணிக்கணும். இப்போ இது வந்து டுவெண்ட்டி ஃபைவ் எம்எம் இருக்குது அப்படின்னா நம்ம இந்த இடத்துல சும்மா ஒரு ரஃப்பாக ஒரு பேப்பரில் வந்து நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு இது வந்து டயாமீட்டர் வந்து டுவெண்ட்டி ஃபைவ் எம்எம் இருக்குது. இப்போது இதை வந்து நம்ம வந்து ஒரு டுவெண்ட்டி எம்எம் வந்து டயாவுக்கு நம்ம இதை டர்ன் பண்ண போகிறோம். ஆக்சுவலாக ஃபைவ் எம்எம் வந்து டர்ன் பண்ணி எடுக்க போகிறோம். ஓகேவா? இப்போ வந்து இந்த டர்ன் பண்ணுறதுக்காக டர்னிங் டூல் வந்து செட் பண்ணணும். லேத் மிஷினில் வச்சு இப்போ டர்ன் பண்ண போகிறோம். டர்னிங்கிறது ஒன்றும் இல்லை, இந்த கிளியரன்ஸ் வந்து டய டயாவில் வந்து கட்டு கொடுக்க போகிறோம். இந்த டயாவில் வந்து அதிகமாக இருக்குது. இப்போ அதிகமாக இருக்கிறதுனால நம்ம வந்து அதில் கட்டு கொடுக்க போகிறோம். அதுக்கு வந்து இப்போ நம்ம நார்மலாக லேத் மிஷின்லேயே நம்ம கூட இதை கட்டு கொடுக்கலாம். இப்போ வந்து ஃபோர் ஜா ஜக் நான் யூஸ் பண்ணியிருக்கேன். த்ரீ ஜா ஜக் இருந்தாலும் ஓகே தான், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. இப்போ ஃபோர் ஜா ஜக்கில் வந்து நம்ம வந்து சென்டரை நமக்கு தேவையான மாதிரி நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்க முடியும். சப்போஸ் டூலில் வந்து ஏதாவது ஒரு ரன் அவுட் இருக்குது, இல்லைனா சென்டர் வந்து எக்ஸென்ட்ரிக்காக இருந்தது, அந்த மாதிரி நேரத்துலலாம் ஃபோர் ஜா ஜக் வந்து அதிகமாக யூஸ் பண்ணிக்கலாம். மேக்ஸிமம் ஃபோர் ஜா ஜக்கு வச்சு நம்ம வந்து பழகிறது நல்லது. அப்போ தான் நம்ம வந்து அதிகமான நாலேஜை வந்து கேர் கெதர் பண்ண முடியும். இந்த மாதிரி ஃபோர் ஜா ஜக்கில் வந்து செட் பண்ணிட்டோம். இப்போ ஜீரோ செட் பண்ணதுக்கப்புறம் இந்த மாதிரி ரொட்டேட் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி த்ரூவாக ரன் ஆகுதா அப்படின்றத பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி டயலில் வச்சு கூட நம்ம கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு டர்னிங் டூல் இங்கே பாருங்கள், இந்த மாதிரி செட் பண்ணிக்கோங்க. டர்னிங் டூல் செட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இஜெட் ஆக்சிஸை மட்டும் மூவ் பண்ணுங்கள். மூ இஜெட் ஆக்சிஸ் மட்டும் மூவ் பண்ணி லைட்டாக டச் பண்ணுங்கள். டச் பண்ணிவிட்டு அப்படியே மூவ் எக்ஸ் வந்து டர்ன் பண்ணும்போது எக்ஸை வந்து மாற்றிக்கிட்டே இருக்கக்கூடாது. ஒரு டைம் எக்ஸை மாற்றினா அதை வச்சு அப்படியே மூவ் இஜெட்டை மட்டும் நம்ம இப்போ மூவ் பண்ணணும். மூவ் பண்ணிவிட்டு அது கட்டை எடுத்ததுக்கப்புறமா இஜெட்டை மட்டும் அப்படியே ரிட்டர்னில் எடுத்துடணும். எக்ஸ் ஆக்சிஸை நகர்த்தவே கூடாது. அதுக்கப்புறம் வெளியில் எடுத்ததுக்கப்புறமா எக்ஸை வந்து கொஞ்சம் கட்டு கொடுக்கணும். இப்போ ஏற்கனவே இருக்கிற ரீடிங்லேருந்து ஒரு பாயிண்ட் ஒன் அந்த மாதிரி நம்ம கொடுக்கலாம். எவ்வளோ கொடுக்குறோம் அப்படின்றத நம்ம அந்த டாலரன்ஸை பொறுத்து நம்ம இங்கே கட்டு கொடுத்துக்கணும். இதில் இருக்கிற ஒவ்வொரு கோடும் பார்த்திங்கன்னா ஜீரோ பாயிண்ட் ஜீரோ டூவை குறிக்கும், எம்எம்மை குறிக்கும். இப்போ நம்ம இதில் ஸ்டாக் வந்து ஃபைவ் எம்எம் இருக்கிறதுனால நான் இப்போ பாயிண்ட் ஃபோர் கொடுத்துருக்கேன். கொடுத்துட்டு இன்னொரு தடவை நான் கட்டு கொடுக்குறேன். இப்போது ஒன்ஸ் நம்ம எக்ஸில் கட்டு கொடுத்துட்டோம் அப்படின்னா அதுக்கப்புறமா இஜெட்டை மட்டும் மூவ் பண்ணி டர்ன் பண்ணணும். முக்கியமான விஷயம், டர்னிங் வந்து இஜெட்டில் மூவ் பண்ணும்போது டூல் வந்து ஜாஸ் கிட்ட போகும். அந்த இடத்துல கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பண்ணுங்கள்.
ஜாஸ் கிட்ட போன உடனே அப்படியே ஸ்டாப் பண்ணிவிட்டு ரிட்டர்னில் எடுத்துருங்க. சில பேர் வந்து அப்படியே தெரியாமல் சுற்றிடுவாங்க. ஆக்சிஸ் மாற்றி மூவ் பண்ணிங்கனாலும் மிஷின் ஆக்சிடெண்ட் ஆயிரும். அதுக்கப்புறம் அந்த ஜாபும் ரிஜெக்ஷன் ஆகிறதுக்கு ரிஜெக்ஷன் ஆகிடும். அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக டர்ன் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் இந்த டர்ன் பண்ணும்போது பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பர் சிப்பு எல்லாமே மேலே படும். அதனால் ககுல்ஸ் அந்த மாதிரிலாம் போட்டுக்கோங்க, கண்ணாடி போட்டுக்கோங்க. சேஃப்டியாக வேலை பாருங்கள். இந்த இடத்துல வரும்போது ரொம்ப ஹாட்டாக வர்ற அந்த பர் சிப் வந்து கண்ணில் பட்டுரும். கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பண்ணுங்கள். அதுக்கப்புறம் இந்த டர்னிங் முடிஞ்சதுக்கப்புறம் இப்போது ஃபஸ்ட்டு நம்ம ஓரளவுக்கு பாதி டர்ன் பண்ணதுக்கப்புறமா மறுபடியும் வெர்னியரை வச்சு செக் பண்ணுங்கள். அது டயாமீட்ரு எவ்வளோ வந்திருக்கு, இப்போ நமக்கு தேவையான டயரா டயாமீட்ரு வந்திருக்கான்றதை பார்த்துக்கோங்க. இன்னும் இதோட டயாமீட்ரு வரலை அப்படின்ற பட்சத்தில் மறுபடியும் இன்னொரு டைம் கற்றுக் கொடுங்க. கற்றுக் கொடுத்துட்டு ஃபினிஷ் பண்ணதுக்கப்புறமா இதோட டயாமீட்டரை செக் பண்ணி பாருங்கள். செக் பண்ணிங்கன்னா நமக்கு தேவையான அந்த டுவெண்ட்டி எம்எம் டயாமீட்ரு வந்திருக்கும். டுவெண்ட்டி எம்எம் டயாமீட்ரு வந்ததுக்கப்புறமா நம்ம இந்த ப்ராஜெக்ட் வந்து நமக்கு ஃப ஃபைனலாக ஓகே ஆகிடும். அப்படி இல்லாத பட்சத்தில் மறுபடியும் எவ்வளோ சைஸ் கம்மியாக இருக்கோ அதை வந்து மறுபடியும் நம்ம கொடுத்து டர்ன் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ மறுபடியும் நான் வந்து பாயிண்ட் ஒன் கம்மியாக இருந்தது, அந்த பாயிண்ட் ஒன்று வந்து கட்டு கொடுத்து எடுத்துட்டேன். இப்போது அதோட சைஸ் பார்த்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். டுவெண்ட்டி எம்எம் தான் நம்ம வைக்க வேண்டிய டயாமீட்ரு. கஸ்டமருக்கு இருந்து டுவெண்ட்டி எம்எம், இப்போ பார்த்திங்கன்னா டுவெண்ட்டி எம்எம் இருக்குது. இப்போது நம்ம ஒர்க்கை வந்து ஃபினிஷ்டு. இந்த மாதிரி நம்ம டர்ன் பண்ணுறது கற்றுக்கிட்டோம் இந்த வீடியோவில். அடுத்தடுத்த வீடியோவில் அடுத்தடுத்த இது கற்றுக் கொடுக்குறேன். Thank you.